சைனால கடந்த ஒரு மாதமாக மிகப்பெரிய சலசலப்பு, பரபரப்பு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிற சைனீஸ் அதிபர் பிரசிடென்ட் xijinping கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரமாக காணாமல் போய்விட்டார். காணாமல் போறதுன்னா எங்கேயோ ஓடி போயிட்டார் அந்த மாதிரி கிடையாது. பப்ளிக் அப்பியரன்ஸ் வரமாட்டாரு, எந்த அபிஷியல் மீட்டிங்லையும் கலந்துக்கல, அந்த மாதிரி இதுலதான் இது காணாம போயிட்டார் அப்படிங்கிறத சொல்லணும். இது எப்ப அப்படின்னாக்க இருபத்தி ஒன்னு ஐந்து இருபத்தி ஐந்துல இருந்து ஐந்து ஆறு இருபத்தி ஐந்து வரைக்கும் இவர் ஆள் கொஞ்சம் அடக்கி வசிச்சிருக்காரு, ஒதுங்கி இருக்காரு. இவரா ஒதுங்கி இருக்காரா இல்ல இவரை ஒதுக்கி வைத்து உள்ளார்களா அப்படிங்கறதெல்லாம் பல தரவுகள் மூலம் நமக்கு தெரிய வரும். xijinping பல காலமா ஆட்சியில இருக்காரு. மூன்றாவது முறையாக யுனானிமஸா தேர்ந்தெடுக்கப்பட்டார். நிரந்தர பிரசிடென்ட் இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் அவர் கொண்டு வந்தார். புட்டினும் அதே மாதிரிதான், நான் தான் நிரந்தர பிரசிடென்ட் அப்படின்னு சட்டத்தையே மாத்துற மாதிரிலாம் செஞ்சுட்டார். இருக்கட்டும். இப்ப என்ன அப்படின்னா, சைனா இந்த பரபரப்பையோ சலசலப்பையோ சைனாக்கு உள்ள நடக்கிற பல விஷயங்களையோ அதன் மீடியாவின் மூலமாக தெரிவிப்பதே கிடையாது. சைனா எப்பவுமே ரகசியமான ஒரு நாடு. உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது வெளிநாடு யாருக்குமே தெரியாது, சொல்லவும் மாட்டாங்க. இருந்தாலும் சில உளவுத்துறை இன்டெலிஜென்ட் ஏஜென்சிஸ் தான் இருக்கு, பன்னாட்டு இன்டெலிஜென்ட் ஏஜென்சிஸ் இல்ல அங்கேயே இருக்கிறவங்கள கொஞ்சம் விலை போனவர். சைனாக்காரங்க எல்லாம் அப்படியே வந்து முழுமையான நேஷனலிஸ்ட் பேட்ரியட். அங்கேயும் சில கருப்பு ஆடுகள் இருக்கத்தான் இருக்காங்க. பல பேரை வந்து கரப்ஷன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போட்டு தள்ளியிருக்காரு xijinping. கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேருக்கு மேல அரெஸ்ட் பண்ணி, எல்லாம் நான் சொல்றதெல்லாம் ஆர்மி ஜெனரல்ல இருந்து எல்லாம் டாப் அபிஷியல். அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருக்கிற டாப் அபிஷியல், சாதாரண ஏதோ ஒரு கிளார்க்கு பியூனு அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே டாப் அபிஷியல்ஸ். பல பேர் வந்து அவருடைய ஆட்சியை கவுக்கணுங்கிறதுக்கெல்லாம் பார்த்தாங்க. எல்லாரையும் தூக்கி ஜெயிலில் போட்டு அவங்க நிலைமை என்னன்னு இன்னி வரைக்கும் தெரியாது. இன்ஃபேக்ட் ஒரு ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா, திபெத்தில் இருந்த ஒரு ஆர்மி ஜெனரல் அவரை அரெஸ்ட் பண்ண போறான்னு தெரிஞ்சவொடனே அவர் அந்த மாதிரிலாம் இருக்கு. xijinping ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. மா சே துங் இருக்காருங்க இல்லையா, மாவோ, அவருக்கு அடுத்த மிக மிக பவர்ஃபுல் லீடர் வந்து ஷி. இப்ப அவர் வந்து பதினஞ்சு நாள் அரசாங்கத்தின் முன்னெடுப்புகள் எதுலேயுமே கலந்து கொள்ளவில்லை அப்படின்னும் போது இந்த இடத்துல நம்ம குறிப்பா கவனிக்கணும், ஏதோ மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு பிரசிடென்ட்டை எல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க. சிசிபி என்று சொல்லக்கூடியது தான் இதுக்கு காரணம். எல்லாமே அவங்க தான் வந்து சைனாவை வந்து ஃபுல் அண்ட் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இந்த சிசிபிங்கிறது சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அதுல இருக்கிற தலைவர்கள் தான் பிரசிடென்ட்டை எல்லாம் எலெக்ட் பண்ணுவாங்க. பேரு தான் சும்மா டெமோக்ரஸி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் கம்யூனிஸ்ட் ஆட்டோகிராட்டிக் இதுதான், எல்லாம் ஆட்சி தான். சரி, இந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பல தரவுகளை கண்டுபிடிச்சு அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைனா வந்து ஒரு மறைமுகமான நாடு, அரசியல்லையோ இல்ல இராணுவத்திலையோ என்ன நடக்குங்கிறது தெரியாது. அங்க இருக்கிற மக்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சந்தேகத்தோட தான் பேசுவாங்க. நீங்க சாதாரண இங்க இருக்கிறவங்க எல்லாம் சைனாக்கு போயிட்டு வந்தா பிரமாதமா சொல்லுவாங்க. ஏன்னா அங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த ஒண்ணு இல்லை, இந்த புல்லட் ட்ரெயின், அப்புறம் இந்த அபரிமிதமான மாலு, அப்புறம் இந்த சின்ன சின்ன எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், அதுலெல்லாம் நம்ம வந்து அப்படியே மனசை பறி கொடுத்து ஒரு மாதிரி எமோஷனலாகி ஆஹா சைனா பாரு என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஹியூமன் டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னாக்க ஃப்ரீடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்து பாரத பிரதமர்லாம் கண்ணாபின்னு திட்டி தீக்குறாங்க, தகாத வார்த்தைகள்லாம் சொல்றாங்க. யாரும் யோசிச்சு பாருங்க, ஒன் நேஷன் ஒன் ஹஸ்பண்ட் எவ்வளவு ஒரு கேவலமான கமெண்ட் அது. அங்க அந்த மாதிரி நீங்க சொல்லி பாருங்க, ஒண்ணும் இல்லை. இங்கேருந்து போறாங்கல்ல இந்த இந்தியன்ஸ், இங்கேருந்து போறாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து அங்க இருக்கிற charges, plane charge, flight charges, bullet ட்ரெயினோட charges எல்லாம் இங்க கம்பேர் பண்ணி இந்தியா மணியில கன்வெர்ட் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். எக்ஸார்பிடண்டா இருக்கும். சாதாரணமா இங்க வந்து சென்னையில இருந்து டெல்லிக்கு போறதுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபால போயிடலாம். அதே டிஸ்டன்ஸ் அதே டிஸ்டன்ஸ் சைனால போகணும்னாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சுல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் ஆகும் நம்ம இந்தியன் கன்வர்ஷன்ல பாத்தீங்கன்னா. இதெல்லாம் பெருமையா பேசுவாங்க. நான் அதுக்காக வந்து சைனா ஒண்ணுமே இல்ல குப்பை அப்படின்னு சொல்லல. வளர்ந்துருக்காங்க, நிறைய வளர்ந்துருக்காங்க. ஆனா எதன் மூலமா வளர்ந்துருக்காங்கன்னா மிக மிக கட்டுப்பாடான நாடு. யாருக்கும் எந்த ஃப்ரீடமும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் பார்ட்டியா இருக்கு சைனால, கிடையவே கிடையாது. சிசிபி மட்டும்தான் ஒரே பார்ட்டி, ஒரே ஆட்சி, அவ்வளவுதான். யாரும் எதுவுமே பேச முடியாது. சைனா நாட்டுக்கு எதிராக யாராவது பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே உடனே அரெஸ்ட் தான். நீங்க இந்தியர்கள் இங்க போறாங்களா, அவங்க வந்து அங்க இருக்கிற சைனீஸ் கடையிலயோ இதுலயோ அவங்கள கேட்க சொல்லுங்க, கொஞ்சம் உங்க நாடை பத்தி ஏதாவது சொல்லுங்க, உங்க நாட்டுல அடக்குமுறை எல்லாரும் ஏதோ போய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நாடு. அதுக்காக திருப்பி நான் சொல்றேன், சைனாவை நான் மட்டம் சொல்லலை, குறை சொல்லலை, வளர்ந்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. ரைட், இப்ப இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் மறைச்சு செஞ்சிருக்காங்கன்றத தெரிய வந்திருக்கு. எந்தத்தை மறைச்சிருக்காங்க அப்படின்னா, சிசிபி வந்து சாதாரணமாகவே எந்த ஒரு அதிபரையும் மாற்றணும் அப்படின்னும் போது அவங்கள வெளியில தள்ள மாட்டாங்க, அவங்கள ஒதுக்கி வைப்பாங்க, அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவத்தை குறைப்பாங்க. அதுக்கு பதிலாக முக்கியத்துவம் உள்ள யாரையாவது அவங்க வந்து குரூம் பண்ணுவாங்க, அப்படியே தயாரிச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி குரூம் பண்ண ஒரு லீடர் வந்து யாரு சொல்றாங்கன்னா வாங் யாங் அப்படிங்கிற அவரை வந்து குரூம் பண்ணிருக்காங்க. இவர் கொஞ்சம் வந்து ரேஷனல் திங்கிங் இருக்கிறவர், கொஞ்சம் ரிஃபார்ம்ஸ் ஓரியன்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாங் யாங்க அவங்க குரூம் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படின்னா வாங் யாங் பிரசிடென்ட் ஆயிடுவார்னா சைனாலே தான் பிரச்சனை. நம்ம சென்னையில இருக்கிற ஆட்டோக்காரங்க வந்து லெப்ட்ல சிக்னல் போட்டு ரைட்ல போவாங்க மாதிரி, அது மாதிரி வாங் யாங்க குரூம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அங்க இன்னொருத்தர் யாராவது குரூம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவர் வந்துருவாரு பிரைம் பிரசிடென்டா, இவர் ஐயோன்னு பாவம்னு விட்டுருவாங்க, இவர் அம்போன்னு விட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. உலகத்துக்கு எதுவுமே எங்களை பத்தி ஒண்ணுமே தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு பிரசிடென்ட் இருக்கா அப்படின்னா நிறைய இருந்திருக்கு. பல லீடர்கள் வந்து அந்த மாதிரி எல்லாம், அதாவது என்ன சொல்றதுன்னா முக்கியத்துவம் இல்லாதவங்களை மாதிரி ஆக்குறது, இல்ல ரொம்ப மோசமா போச்சுன்னு வச்சுங்களேன் அவங்கள பேசாம அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடுறது. இது மாதிரி சில விஷயங்கள் படுத்த ஜாவோ ஜாங் அப்படிங்கிற அவர் ரொம்ப பாப்புலர் இருந்தாரு மக்கள் மத்தியில. அவரை கம்ப்ளீட்டா ஒதுக்கிட்டாங்க. அவர் என்ன ஆனாருன்னே தெரியல இப்ப. ஆக்சுவலா அவர் வந்து ஒரு ப்ரோ ரிஃபார்ம் லீடர். அவரை வந்து கம்ப்ளீட்டா ஒதுக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த ஆளு வந்து சைனாவுடைய கொள்கைக்கு எதிர்த்து ஒத்து வர மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒதுக்கி விட்டாங்க. அது மாதிரி அவர் இப்ப என்ன ஆனாருன்னே தெரியல. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்காரு, அவரும் வந்து ரொம்ப லின் பயோவா, அவர் வந்து இதே மாதிரிதான் ரொம்ப பாப்புலர் ஆனாரு, ரொம்ப குவிக்கா பாப்புலர் ஆயிட்டாரு மக்கள் மத்தியில.
உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு வந்து பதவியெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு ஸ்டேஜ்ல இவர் ஒத்து வர மாட்டாருன்னா அவரும் ரிஃபார்மிஸ்ட் எல்லாமே. ஏன்னா இந்த கம்யூனிசம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரொம்ப கடும் கடுமையான கண்ட்ரோல், நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது, கவர்மெண்ட் என்ன கொடுக்குதோ அதுதான், அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அவர் ஒரு ரிஃபார்மிஸ்டா வரும்போது சரி இவரை வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆல்மோஸ்ட் வந்து பிடிச்சி ஜெயில போறதா இருந்தாங்க. அவர் என்ன பண்ணாரு, சைனால இருந்து தப்பிச்சு ஒரு பிளேன்ல கிளம்பிட்டாரு. நீங்க நம்பவே மாட்டீங்க, அவர் பிளேன்ல அந்த கிளம்புறாருன்னா எப்படி தெரிஞ்சது இந்த பிளேன்ல போறாரு, இந்த டிக்கெட் வாங்கிறாரு, எங்க போறாரு என்னங்கிறதெல்லாம் டீட்டெயில் தான் தெரிஞ்ச உடனே அந்த பிளேன் விபத்துக்கு உள்ளாயிடுச்சு. இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நாடு. அதனால அதை பத்தி இல்லை. அதுல இருந்து இப்ப சில சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி ஆப்சன்ஸ் அப்படிங்கிறது வந்து அவர் ஒதுக்கப்படுகிறார், அதாவது அவர்கிட்ட சொல்லிடுவாங்களாம், நீ கொஞ்சம் ஒதுங்கிக்கப்பா அப்படிங்கிற மாதிரி. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து என்ன முக்கியமா சொல்றாங்க அப்படின்னா, இந்த xijinping கிட்ட அதிகாரம் எல்லாமே பெரும்பான்மையான அதிகாரம் ஜெனரல் ஜாங் யூக்சியா அப்படிங்கிற ஒரு ஜெனரல் கிட்ட போயிடுச்சு அப்படிங்கிற, அவர் கைமாறிடுச்சு அப்படிங்கிறாங்க அதிகாரம் எல்லாமே. இவர் வந்து first vice chairman of the Central Military Commission, இவர் தான் அதுல தலைவராக இருக்கார், வைஸ் சேர்மன். அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா xijinping கிட்ட இருக்கிற அதிகாரங்கள், அரசு சார்ந்த அதிகாரம், நாடு சார்ந்த அதிகாரம் எல்லாம் இங்க ஷிஃப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கறத இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ். இது ஒன்றும் பெரிய சமாச்சாரமே இல்லை, இந்த மாதிரி நடக்கிறது சர்வசாதாரணம் தான் அப்படிங்கிறத முன்னாடி பார்த்தோம். இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மாசம்க்கு முன்னாடி Hu Jintao, H U J I N T O, Hu Jintao அப்படிங்கிறவர் வந்து திடீர்னு ஒரு பரபரப்பு ஏற்பட்டு சைனா. இவர் வரப்போறாரு. அவர் ரொம்ப கரிஸ்மேட்டிக், பேசுறதும் அருமையா பேச்சு, நல்ல பேச்சு திறமை. அதோட இல்லாம அந்த ஹூ ஜின்டோ வந்து ஒரு டெக்னோகிராட், xijinping வந்து ஒரு சாதாரண அரசியல்வாதி. இவர் அப்படி கிடையாது, ஒரு டெக்னோகிராட் அரசியல்வாதியா வந்தா இன்னும் நன்மை பயக்கும் சைனாவுக்கு அப்படிங்கிற ஆங்கிள் அவர் பரபரப்பா பேசப்பட்டது. ஆனா எல்லாருமே சொன்னாங்க ஆயிடுச்சு, இதை பாருங்க அடுத்த மாசத்துல இருந்து இவர் தான் ஒன்னாம் தேதியில இருந்து அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சு. Who Jintao தான் பிரசிடென்ட், ஷி ஜின்பிங்குடைய காலம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு பரபரப்பு செய்தி. ஆனா who Jintao வரல, அவரு அப்படியே இருக்காங்க. அவர் பப்ளிக் மத்தியில வந்து ரொம்ப பாப்புலரா வந்தார் இந்த ஹூ ஜின். இப்ப இருக்காரு, அவர் மேல ஒண்ணும் எந்த இது. அவர் சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில வந்து பெரிய பொசிஷன்ல நல்ல பவர்ஃபுல்லாவும் இதுவாகவும் இருக்காரு, அவர் ஆளுமையோட இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, குற்றச்சாட்டு மாதிரி எதை வைக்கிறாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, xijinping வந்து நான் சொன்ன மாதிரி மாசே துங்க்கு அடுத்தது மிக மிக பவர்ஃபுல்லான லீடர். அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பல போஸ்ட்டை வந்து தானே வச்சுட்டார். ஃபர்ஸ்ட் போஸ்ட் ஜெனரல் செக்ரட்டரி, எதுக்கு சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட ஜெனரல் செக்ரட்டரி அவர் தான். அடுத்தது அடுத்ததா பார்த்தீங்கன்னா president of P R People's Republic of China, அதனுடைய பிரசிடென்ட். ஸோ ரெண்டு முக்கியமான பதவி. மூணாவதா என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, chairman of the military commission, இவர் சேர்மன். அந்த இந்த ஜாங் யுக்ஸியா இருக்கார்ல, அவர் வைஸ் சேர், இப்ப அவர்கிட்ட தான் பவர் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பல முக்கியமான பொறுப்புகள், பதவிகள் எல்லாத்தையுமே ஷி ஜின்பிங் தங்கிட்டே வச்சுக்கிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஆளுமை. முன்னாடி அப்படி இருக்காது, ஒன்னும் பிரசிடென்டா இருப்பாரு, இல்ல சேர்மன் ஆஃப் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்ப எல்லாத்தையுமே மிக மிக முக்கிய, நீங்க பாருங்களேன், அரசியல் ராணுவம் ரெண்டுமே பவர்ஃபுல். அவர் தான் பிரசிடென்ட், அவர் தான் சேர்மன் மிலிட்டரி கமிஷன், என்ன செய்ய முடியும் நீ? ஸோ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சுச்சுவேஷன் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய ஆளுமை அதிகரிச்சு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆளுமை குறைஞ்சிக்கிட்டே வந்து அவரை தூக்கி வெளியே போடுற நிலைமைக்கு வந்தாச்சு அப்படின்ட்டு. இதுக்கு அடுத்ததா இன்னொரு முக்கியமான பாருங்கன்னா, இந்த ஷி ஜின்பிங்க நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நிறைய ஆர்மி ஜெனரல்ஸ், கேப்டன்ஸ், இந்த மாதிரி மேஜர் அவங்க எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு, கேட்டா கரப்ஷன் சார்ஜ் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. அந்த மாதிரி ஒரு ஆளு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுதுன்னா, ஷி ஜின்பிங் தாட், அவருடைய கொள்கை, அவருடைய நினைவுகள், அவருடைய முன்னெடுப்புகள், அதாவது அதை வந்து ஒரு பிலாசபி மாதிரி கொண்டு வந்துடும். கன்ஃபியூஷியஸ் பிலாசபி, அந்த மாதிரி. கன்ஃபியூசியஸ்ங்கிறது வந்து மிகப்பெரிய நிபுணர், பொருளாதாரம், ராணுவம் எல்லாத்துலயுமே வந்து, அதாவது ஒரு பிலாசபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரையும் இந்த ஷி ஜின்பிங் தாட்ஸ் அப்படின்னு ஒண்ணு வச்சு இவரை ரொம்ப கொண்டாடினாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஷி ஜின்பிங் தாட்ஸையே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டைல்யூட் பண்ணி அதை பத்தி யாருமே பேசாத லெவலுக்கு வந்திருக்கு இப்ப லேட்டஸ்ட் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, த ஹூ ஜின்டோ அவர் தான் பிரசிடென்டா வரதா இருந்ததுன்னு சொன்னா, அவர் வந்து இந்த ஜெனரல் ஜாங் யுக்ஸியாவுக்கு வந்து நிறைய ஆதரவு. அப்ப ரெண்டு பேர் போட்டியில இருக்கிற மாதிரி படுது. Who Hugh ஜின்டோவும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது, அவரே வந்தாலும் வரலாம். அதுக்கப்புறம் ஜெனரல் ஜாங் யுக்ஸியா வர்றதுக்கான அதிக ஐ மீன் அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இவங்க குரூம் பண்ணிட்டு இருக்காங்க வாங் யாங் அப்படிங்கிறவரை, அது அவரும் வர்றதுக்கு சான்ஸ். யாராவது ஒருத்தர் இந்த மூணு பேர்ல வெகு சீக்கிரத்துல சைனாவினுடைய பிரசிடென்டாக வந்து விடுவார் என்பது முக்கியமான செய்தியாக தெரிகிறது. இதுதான் இன்டெலிஜென்டினுடைய செய்தி. சரி சார், அதனால என்ன பிரச்சனை? உலகத்துல பல பிரச்சனைகள் வந்தாலும் இந்தியாவுக்கு குறிப்பா பல விதமான ஆபத்துகள் வரும். ஏன்னா சைனால ஏதாவது உள்நாட்டு பிரச்சனை இருந்தா அதை அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா திறமையாக இதெல்லாம் வெளியிலிருந்து சைனாவுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள்னு பிரிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.